அண்ணா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் அந்த செயினை காணாமல் அடித்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வீரலட்சுமியை சொல்கிறாங்க, இவங்க பேக்கை மட்டும்தான் இன்னும் செக் பண்ணவே இல்லை, யார் பேக்லையும் இல்லைன்னா இவங்க பேக்கை செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே வீரலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்க நான் தான் நகையை காணோம் அப்படின்னோடனே போலீஸ் ஸ்டேஷனில் வண்டியை விட சொல்லி எல்லாரையும் செக் பண்ணதே, இப்போ என்னையே நீங்கள் திருடி இருப்பான் அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா அப்படின்னோடனே, நகை காணாமல் போச்சுன்னா எல்லார் பேக்கையும் செக் பண்ணி தானம்மா ஆகணும் அப்படின்னோடனே கண்டக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம்மா திருட்டு போச்சு அப்படிங்கும்போது உன்னை மட்டும் எப்படி விட முடியும், உன் பேக்கை முதல்ல காமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே வந்து ஏட்டுக்கிட்ட பேக்கை கொடுத்து செக் பண்ண சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. பேக்கை திறந்து பார்த்தோன்னே செயினை வந்து எடுத்துடுறாங்க. அதை பார்த்த வீரலட்சுமிக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. வைஜெயந்தி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, வீரலட்சுமியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து லாக்கப்குள்ளே போட்டு பூட்ட சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி கதறாங்க. வைஜெயந்தி என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாரு நீ தானே சொல்லுவ நியாயம்னா அதுபடி தான் நடந்துக்கணும், யார் தப்பு பண்ணாலும் தண்டனை அனுபவிக்கணும், அப்போ உன் பேக்கில் தானே நகை இருந்துச்சு, அப்போ தப்பு பண்ணது நீ தானே, தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், உனக்கு மட்டும் என்ன ஒரு நியாயமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு லாக்கப்பில் பூட்டி வைங்க, என்ன சொன்னாலும் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் போயிடுவாங்க. முத்துப்பாண்டி வீராவுக்கே இப்படி ஆயிடுச்சே என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு அவன் நல்லா வசமாக இந்த இன்ஸ்பெக்டர் தான் மாட்டி விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துப்பாண்டி எப்படியாவது சண்முகத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இவளை முதல்ல வெளியில் எடுக்க வைக்கணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சண்முகம் பரணி வீட்டில் இருக்காங்க. முத்துப்பாண்டி என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.